வணக்கம். ஓம் அகத்தீஸ்வராய நமக. ஜோதிட அன்பர்களுக்கும் காணொலி ஆர்வலர்களுக்கும் மந்திர பிரியர்களுக்கும் ஒரு முக்கியமான மந்திர பதிவு. மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம், அகத்தியர் பெருமான் அருளியது. அன்றாடம் வாரந்தோறும் நீங்கள் ஆலயம் செல்கின்ற பழக்கம் இருந்தால் மிகவும் உச்சிதமான இந்த மந்திரத்தை ஜெபம் செய்து கொண்டால் உங்களுக்கு வாழ்வில் நினைத்த காரியங்கள் நடக்கும், கல்வி உயர்வு கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், செல்வ செல்வாக்கு உயர்வு கிடைக்கும். அரசு தொழில், தனியார் தொழில், சம்பள தொழில், கூலி தொழில் உள்ளவர்களுக்கு இந்த மந்திரம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்பி பதிவிடுகிறேன். இது அகத்தியர் பெருமான் அருளியது. மிகவும் சூட்சமமான மந்திரம். அதன் மூலமாக ஜோடத்தினுடைய அடிப்படை சில விஷயங்கள் சொல்லி நான் இதை கூறுகிறேன். இந்த மந்திரத்தால் எலும்பு சார்ந்த நோய்கள், எலும்பு சார்ந்த பிணிகள், தலை, உடல், இடுப்பு, முழங்கால் சார்ந்த பிணிகள், அது மட்டும் இல்லாமல் இரத்த சம்பந்தமான பிணிகள், இருதய சம்பந்தமான பிணிகள் இவையெல்லாம் நீங்கும் என்றும், இந்த அருள் கடாட்சம், இந்த மந்திரத்தினுடன் பெரிய அருள் கடாட்சம் கிடைக்கும் என்றும் அகத்தியர் பெருமான் மிகவும் சிரஞ்சீவி மந்திரம் என்றும் சஞ்சீவி மந்திரம் என்றும் அருளியிருக்கிறார். அதன் அடிப்படையாக அவருடைய அகத்தியருடைய நூலின் வாயிலாகவும் நாடி ஜோடத்துடைய வாயிலாகவும் இது எனக்கு கிடைத்துள்ளது. என்னுடைய குருநாதரிடம் இதை பேசும் பொழுது இது மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம், முக்கியமான மந்திரம் என்றும் கூறியிருக்கிறார். இந்த மந்திரத்தை தொடர்ந்து 11 முறை, 21 முறை, 108 முறை உங்களுடைய நேரம் சார்ந்து பக்தி சார்ந்து ஜெபம் செய்து வருவது நல்லது. இந்த மந்திரத்தை ஜெபம் செய்து கொண்டு ஆலயத்திலும் செய்யலாம், வீட்டிலும் செய்யலாம். அதிகாலை சூரிய உதயத்தில் சூரியனை பார்த்தும் செய்யலாம். ஆக மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம். பொதுவாக பல ஆலய சிவ சன்னதிகளில், சிவபெருமானுடைய சன்னதிகளில் சூரியனுடைய சிலை இருக்கும். சூரியனுக்கு அபிஷேகம், அலங்காரம், ஆராதனை செய்தும் தீபம், நெய் தீபம் ஏற்றி இந்த மந்திர பாராயணம் செய்யலாம். அல்லது நவகிரகத்தில் இருக்கின்ற சூரிய பகவானுக்கு தாமரை, செந்தாமரை மலர் சாற்றி, வெண் பட்டு, வெள்ளை பட்டு சார்த்தி அல்லது சிகப்பு பட்டு சார்த்தி வழிபாடு செய்து கொள்ளலாம். இதனால் சூரியனுடைய தோஷம், சூரியன் ராகுவோடு இணைந்தால் ஏற்படுகின்ற தோஷம், சூரியன் கேதுவோடு இணைந்தால் ஏற்படுகின்ற தோஷம், இன்ன பிற பாபகிரகங்கள், சாபகிரகங்கள், அசுபகிரகங்கள் சூரியனை பார்த்தால் ஏற்படுகின்ற தோஷம், இதனால் சூரிய தோஷம் நிவர்த்தியாகும் என்றும், சூரியன் ஒரு தர்ம தேவதை என்றும், இந்த சூரிய வழிபாடு செய்து கொண்டால், இந்த மந்திரத்தை ஜெபம் செய்து கொண்டால் ஆயுள் ஆரோக்கியம் விருத்தியாகும், அறிவு விலாசமாகும், ஞானம் கிடைக்கும், முக்தியும் கிடைக்கும் என்று பொதுவாக சித்தர்கள் கூறுகின்ற கருத்து. சூரியன்தான் அனைத்துக்கும் அதிதேவதையாக, இந்த உலகத்திற்கு முதல் முதல் கடவுளாக வழிபாட்டிற்கு உரியவர் என்று அனைவருமே அறிந்த விஷயம். பொதுவாக நம்முடைய தமிழர்கள் தை பொங்கல் என்று சூரியனைத்தான் வணங்கி நன்றி செலுத்துகிறார்கள். ஆக இயற்கையின் தெய்வம், உலகினுடைய உயிர்களின் தெய்வமாக சூரியன் கருதப்படுகிறார். மகாபாரதத்தில் கர்ணனுடைய தந்தையாகவும் அவர் பெரிய கொடைவள்ளலாக இருந்ததற்கு காரணம் சூரிய பகவானை வழிபட்டதுதான் காரணம். ஆக ஒரு மனிதன் அறிவு விலாசம், ஞான விலாசம், செல்வ செல்வாக்கு, பதவி உயர்வு இவையெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பது சூரிய பகவான் தான். ஒரு ஜாதகத்தில் சூரிய பகவான் அமைந்து விட்டால் அரசியல், கலை உலகில், படிப்பில், செய்தொழில்கின்ற சுயதொழிலில் மிதமிஞ்சிய மேதாவிலாசத்தையும் நிர்வாக திறமையும் அதே நேரத்தில் அனைவருக்குமே கொடை செய்கின்ற வள்ளல் தன்மையும் சூரிய பகவான் தந்து விடுவார். அதற்கான முக்கியமான ஒரு மந்திரத்தை நான் பதிவிடுகிறேன். அன்றாடம் ஞாயிற்றுக்கிழமை தோறும் அதிகாலை சூரிய பகவானை அன்றாடம் குளித்துவிட்டு அதிகாலை சூரிய பகவானை வணங்கி நேரே நின்று வணங்கி வழிபட்டு வரலாம். அல்லது சூரிய பகவானுடைய சன்னதியாகிய நவகிரக வழிபாடு செய்து கொள்ளலாம். சிவன் ஆலயத்தில் சூரிய பகவானுக்குரிய பிரத்யோக சிலை உண்டு. அங்கேயும் நீங்கள் நெய் தீபம் ஏற்றி செந்தாமரை மலர் சாற்றி வழிபாடு செய்து கொள்ளலாம். அல்லது வீட்டிலே ஒரு சூரியனுடைய திருவுருவ படம் வைத்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து கொள்ளலாம். அதற்காக பிரத்யோகமான ஒரு மந்திரம் அகத்தியர் பெருமான் அருளியது சஞ்சீவி மந்திரம், சிரஞ்சீவி மந்திரம். சூரியனுடைய தேகத்தில் சூரியனுடைய காரகத்துவம் எப்படி என்றால் தலை, கண், எலும்பு, பற்கள், இருதயம் அவையெல்லாம் சூரியனுடைய முக்கியமான தேகத்துடைய உறுப்புகளுடைய முக்கிய பங்கு வகிக்கிறார். கால்சியம் சத்து என்று சொல்கிறோம் அல்லவா, அதே நேரத்தில் கொழுப்பு படிகிறது, அவையெல்லாம் கரைக்க வேண்டும் என்பது சொல்கிறார். அதற்கான மாத்திரையெல்லாம் சூரியனுடைய அருள் பெற்ற சூரியனுடைய கிரக ஆதிக்கம் கொண்ட மருத்துவர்கள் தான் தர இயலும். அவர்கள் கொடுத்தால்தான் நிவர்த்தி ஆகும் என்பது ஜோதிடத்துடைய பொதுவான என்னுடைய ஆராய்ச்சி கருத்து. ஆக தலை, கண், பல், இருதயம் எல்லாம் சூரியனுடைய கிரகத்துவம் காரகத்துவம் கொண்ட அமைப்பாகும். இதற்கான பாதிப்புகள் இருந்தால் அதை சார்ந்த நோய் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக தலை சார்ந்த பிரச்சனை, நரம்பு சார்ந்த பிரச்சனை, பல் சார்ந்த பிரச்சனை, எலும்பு சார்ந்த பிரச்சனை, இருதயம் சார்ந்த பிரச்சனை எல்லாம் நிவர்த்தி ஆகுவதற்கும் இந்த சூரியனுடைய வழிபாடு கட்டாயமாக அவசியம் செய்து கொள்ள வேண்டும். பொதுவாக ஜாதகத்தில் ஏழாம் இடத்தில் சூரியன் இருந்தால் களத்திர தோஷம் என்று சொல்வது வழக்கம். ஆக ஏனைய பாவக்கோள்களாகிய ராகு, கேது, சனி சேர்ந்தால் குடும்பத்தில் பலவிதமான சிக்கல்கள், சிரமங்கள் ஏற்படுத்தி கொடுப்பார். குடும்பத்தில் பிரிவு, தாய் தந்தை தகப்பனுடைய வாக்குவாதம், மகனுக்கும் தந்தைக்கும் ஆகாத நிலை, சூரியன் ராகு இணைந்து விட்டால் திருமணத்தில் குழப்பம், தேவையில்லாத வம்பு வழக்கு, சட்ட சிக்கல், திருமண பிரிவு எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக சூரிய பகவானை வழிபடுகின்ற ஒரு முறை நவகிரக வழிபாட்டில் இருந்தாலும் பிரத்யேகமாக ஞாயிற்றுக்கிழமை சிவபெருமானுக்கு சூரியனுடைய அதிதேவதையாக உள்ளார். ஆகவே சிவபெருமானுடைய சன்னதியில் சூரியனுடைய வழிபாடு செய்து கொள்ளலாம். சூரிய பகவானுடைய அதிதேவதையாக எண்ணிக்கொண்டு சிவபெருமானுக்கு பாலபிஷேகம், பலவிதமான அபிஷேகம் செய்து கொள்வது வழக்கம். பொதுவாக பாலபிஷேகம் செய்து செந்தாமரை மலர் சாற்றி 2 வாழைப்பழம் வெற்றிலைப்பாக்கு வைத்து பூஜித்து நெய் தீபம் ஏற்றி 5 முக நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது சிறப்பு. ஆக சூரியனுடைய அருட்கடாட்சம் மிகையாக கிடைக்க வேண்டுமென்றால் இயற்கையாக இருக்கின்ற சூரியனை தரிசனம் செய்து வழிபாடு செய்து கொள்ளலாம். வீட்டில் பூஜை அறையில் சூரியனை எண்ணி திருவுருவப்படம் வைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம். அதே நேரத்தில் ஆலயத்தில் பிரத்யேகமான ஞாயிற்றுக்கிழமை அன்று சென்று வழிபாடு செய்து கொள்ளலாம். ஆக செந்தாமரை மலர் அவருடைய சக்தி மிகவும் உரிது. ஆக செந்தாமரை வழிபாடு, பூவை வைத்து வழிபாடு செய்வதுக்குள்ளே சாலச்சிறந்த பலனாகும். ஆக சூரியனுடைய மந்திரம் அகத்தியர் அருளியது. ஓம் ஹிராம் ஆதித்யாய மார்த்தாண்டாய மகா ஸ்ரீ சூரிய தேவாய நமக. ஓம் ஹிராம் ஆதித்யாய மார்த்தாண்டாய மகா ஸ்ரீ சூரிய தேவாய நமக. ஓம் ஹிராம் ஆதித்யாய மார்த்தாண்டாய ஸ்ரீ மகா சூரிய தேவாய நமோ நமக. ஓம் ராம் ஆதித்யாய மார்த்தாண்டாய மகா ஸ்ரீ சூரிய தேவாய நமோக. ஹிராம் என்பதுதான் முக்கியமான பீஜ மந்திரம். மார்த்தாண்டாய என்பது சஞ்சீவி, சிரஞ்சீவி என்ற பொருளை குறிக்கிறது. சூரியன் எப்பொழுதுமே நித்திய சஞ்சீவி என்று வேதங்களால் கருதப்படுகிறது. சூரியனுடைய ஒளி ஆகர்ஷத்தின் மூலமாக அறிவு, ஞானம், புத்தி விலாசமாகும் என்பது ஜோடத்துடைய அடிப்படை கருத்து. சூரியனுடைய காரகத்துவம் தந்தை. ஒரு தந்தையாரும் மகனும். ஆக சூரியன் சிறப்பாக இருந்தால் ஒரு ஜாதகருக்கு தந்தையுடைய செல்வ செல்வாக்கு உயரும். அரசியலில் இருந்தால், அரசு தொழிலில் இருந்தால் பதவி உயர்வு உயரும், நாட்டையே ஆளுகின்ற தன்மை ஏற்படுத்திவிடும். ஆக சூரியனுடைய அருள் உங்களுடைய வாழ்க்கையில் சகல கடாட்சம் பெறுவதற்கும் சூரியனுடைய காரகத்துவம், சூரியனுடைய யோகபாவம் முக்கியமானது. ஒருவேளை சூரியன் சற்று மந்த நிலையாக, நீச நிலையாக, யோகத்தை குறைக்கின்ற வண்ணமாக ஜாதகத்தில் அமைந்தால் இந்த வழிபாடு மிகவும் பிரத்யேகமாக செய்து கொள்வது நல்லது. இவையெல்லாம் செய்ய இயலாது, நேரமின்மை என்றால் அடிப்படையாக 9 முறை, 21 முறை, 108 முறை மனனம் செய்து கொண்டு பாராயணம் செய்து கொண்டு வரலாம். ஓம் ராம் ஆதித்யாய மார்த்தாண்டாய மகா ஸ்ரீ சூரிய தேவாய நமோ நமக என்று கூறி இந்த காணொளி வழியாக ஜோட அன்பர்களுக்கும் காணொளி அன்பர்களுக்கும் மந்திர பிரியர்களுக்கும் இந்த மந்திரத்தை பதிவிட்டுள்ளேன். அன்பர்கள் கண்டு கேட்டு பயனடையுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அனைவரும் நலமோடு சூரிய பகவானுடைய திருவருள் பெற்று நலமோடும் வளமோடும் வாழ சித்தர் கலைகள் 64 சார்பாக ஜோதிடராகிய எம்ஆர் திவாகராஜா இதை நான் பதிவிட்டுள்ளேன். அன்பர்கள் கேட்டு பயனடையுங்கள். தொடர்ந்து இந்த காணொலியை ஆதரவு தாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். சில விஷயங்களை விளக்கமாக கொள்வது என்னுடைய மன திருப்தி. அன்பர்கள் அதை பெரிதினும் எண்ண வேண்டாம், நேர மிகுதி என்று எண்ண வேண்டாம். ஒரு விஷயத்தை சரியாக சொல்வது முழுமையான நற்பலனை புரிந்து கொள்வீர்கள் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் சொல்கிறேன் தவிர நேரத்தை கடத்துவதற்காக இல்லை என்று கூறி அனைவரும் நலமோடு வாழ அகத்தியருடைய திருவருளும் சூரியனுடைய பரிபூர்ண அருளும் கிடைத்து அனைத்து வளமும் நலமும் பெற்று வாழ வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். தொடர்ச்சியாக இது போன்ற காணொலியை கண்டு வாருங்கள், ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.